வந்திருக்கோம். அவர் வந்து ஐபல்ஸ் வந்து பல வருடங்களாக யூஸ் பண்ணின்னு இருக்காரு. அதை பற்றின சில பெனிஃபிட் வந்து நமக்கு சொல்லுவார். சார், நீங்கள் ஐபல்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட் ஆச்சு கொஞ்சம் சொன்னீங்க
இப்போது ஐபல்ஸ் நான் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக் வந்து நான் அது கன்சியூம் பண்ண ஆரம்பித்தேன். என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் கன்சியூம் பண்ணேன். இனிஷியலாக நான் வந்து அதை கன்சியூம் பண்ணலாங்கிறப்போ அது அவ்வளோ நம்பிக்கை இருக்கல. எனக்கு கொஞ்சம் எக்ஸஸ் வெயிட் இருந்துச்சு. நான் ஒரு எயிட்டி நைன் கேஜிஸ் பக்கம் இருந்தேன். அப்போ அவர் வந்து இந்த ஐபல்ஸும் குடிங்க செந்தில், ப்ளஸ் அதில் இன்னொரு ப்ராடக்ட் ஒன்று இருக்குது ஐஸ்லிம்னு சொல்லி, ஐஸ்லிம் ஃப்ளாட் டம்மிஸ் பாருன்ட்டு. டெய்லி நைட் நீங்கள் இந்த இந்த ஒரு பார் சாப்பிட்டுங்க, டூ டைம்ஸ் இது குடிங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போது நான் அது ஒரு குடிக்க குடிக்க ஒரு ஒன் வீக் டென் டேஸில் எனக்கு வந்து ரொம்பனா ரொம்ப டிஃப்ரென்சஸ் தெரிஞ்சுது பாடியில். எப்படி என்னெல்லாம் நான் உணர்ந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எக்ஸஸ் வெயிட் இருந்தது வந்து பாடி வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் ஆச்சு. எனர்ஜி லெவல்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு யூஸ்வலாக ஜாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் வலி இருக்கும், அதுவுமே குறைஞ்சிருச்சு. ப்ளஸ் அசிடிட்டியுமே வந்து ரொம்பனா ரொம்ப ஹையாக இருந்தது என்கிட்ட. அந்த அசிடிட்டியுமே இல்லாமல் அது குடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் பசி எடுக்கிற மாதிரி வந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, இந்த ஒரு ஜூஸில் நம்மளுக்கு இவ்வளோ ஒரு பலன்கள் இருக்குமான்ட்டு. இந்த ஆறு வருஷத்தில் நானும் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்க்ளூடிங் புற்றுநோய், அதாவது கேன்சர் முதற்கொண்டு இதுக்குள்ள ஒரு சப்போர்ட் இருக்குது. கொடுத்த வரைக்கும் நல்ல.
னாக்கா ஐபல்ஸ் அந்த ஃபார்முலா வந்து ஜாப்பனீஸ் ஃபார்முலா. ஒரு பதினோரு லட்சம் பேர் இதுக்குள்ளே வேலை செய்கிறாங்க ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டராக. World wide F D A approved இருக்குது, ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபைடு இருக்குது. நம்ம வந்து மாத்திரை மருந்துகளுக்கு வந்து எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம். ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையானது வந்து உணவு தான். நம்ம உடம்புக்கு சக்தி இருந்தால் நம்ம இம்யூன் சிஸ்டம் வந்து தன்னைத்தானே சரி செஞ்சு கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு தன்மை படைத்தது. அதை நம்ம கொடுக்கறதில்ல. அது இல்லாமல் பலவிதமான மருந்துகளை கொடுக்குறோம். இந்த ஐபல்ஸை பற்றி நீங்கள் கூகுள்லையோ இல்லை யூடியூப்லேயோ செக் பண்ணி பாருங்கள். எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அது கேன்சராக இருக்கட்டும் இல்லை கோல்டு எஃபெக்டாக இருக்கட்டும், sixty M L is equal to one thousand twenty seven watermelon. உங்களுக்கு வந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோ ஃப்ரெஷ் கார்டன் ஃப்ரூட் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை தரும். நம்ம உடம்புக்கு தேவையானது சக்தி தான். அந்த சக்தி இதில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து வெறும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வீடியோ உங்களுக்கு கிடைச்சிரும், ஐபல்ஸ் எந்த அளவுக்கு பெனிஃபிட்னு சொல்லி. நீங்கள் எங்ககிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி ஒன்றும் அவசியம் கிடையாது. இது வந்து எங்கே வேணால் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வித் பில்லோட, ஏன்னா டூப்ளிகேட் வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. உங்களுக்கு கம்மி விலையில் கிடைக்கலாம், இல்லை எப்படி வேணால் கிடைக்கலாம். அவங்கக்கிட்ட வாங்காதீங்க. வாங்கினா உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்குங்க. ரெண்டாவது பில்லோட வாங்குங்க. வித்தவுட் பில் கண்டிப்பாக வாங்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பல பிரச்சனைகள் ஆகலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி என்கொயரி பண்ணணுன்னாக்கா தாராளமாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எங்ககிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. எங்ககிட்ட என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? நன்றி.